நண்பர்களாக பைக்கில் சென்றவர்களுக்கு நடு ரோட்டிலேயே நடந்த சோகம். அரசு பேருந்தின் மீது அதிபயங்கர மோதல். சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பிரிந்த நண்பனின் உயிர். காரைக்கால் மாவட்டம் பேட்டை கிராமத்தை சேர்ந்த தினேஷ் இவர் அவரோட நண்பரான ராகவனோடு சேர்ந்து சொந்த கிராமத்துல இருந்து ஒரு விலை உயர்ந்த மோட்டார் பைக்ல ஈசிஆர் ரோடு வழியா சென்னைக்கு வந்து கொண்டிருந்திருக்காங்க. இவங்க மரக்காணம் அருகே பவாத் வளைவு அப்படின்ற இடத்துல வரும் பொழுது சென்னையில இருந்து கும்பகோணத்துக்கு சென்ற ஒரு அரசு பேருந்து ஒண்ணு எதிர்பாராத விதமா இவங்க சென்ற மோட்டார் பைக் மேல மோதி இருக்கிறதா சொல்லப்படுது. இதுல மோட்டார் பைக் அரசு பேருந்தோட பின்பக்க சக்கரத்துல பயங்கரமா சிக்கி கொண்டு பைக்குக்கு பின்னால் அமர்ந்திருந்த தினேஷ் அப்படின்றவரு சம்பவ இடத்திலேயே பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. அதோட மோட்டார் பைக்கை ஓட்டிட்டு வந்த ராகவன் படுகாயமும் அடைந்திருக்காரு. அரசு பேருந்துக்கு பின்னால சிக்கின அந்த ஒரு மோட்டார் பைக் சுக்கு நூறா அப்பள மாதிரி நொறுங்கியும் இருக்குது. இது பற்றி தகவல் அறிந்த மரக்காணம் போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று விபத்துல படுகாயம் அடைந்தவரை மீட்டு சிகிச்சைக்காக செட்டிக்குளத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. மேலும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த தினேஷோட உடலையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அதே மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. சென்னைக்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புன இரண்டு நண்பர்களுக்கு நடு ரோட்ல நடந்திருக்கிற இந்த ஒரு சோக சம்பவம் அனைவரையோட நெஞ்சையுமே நொறுங்க வச்சிருக்குது.